அதுல இல்லாத ப்ரொஜெக்ட் ஒன்று நீங்க செய்யறீங்கன்னு சொன்னா இது மாதிரி எத்தனை ஆயிரமான ஊழல் அவமானப்படுத்தி உங்களே கேள்வி கேட்கலாம்டா நீங்க இருங்கோ, நான் கேட்கிறோம். உங்களால நீங்க தாராளமா
அதிகாரிகளை கூட்டி கொண்டு வந்து வச்சுட்டு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறதும் அவர்களை கீழ்த்தர.
பண்ணிருக்கீங்க எட்டு நாள், அது கூட நீங்க செய்த துரோகம். ஒரு நாள் நீங்க கிளிநொச்சி பெண்களுடைய
குமரன்
வழிநடத்துங்க. இதெல்லாம் ஒரு எம்பி யாழ்ப்பாணத்துக்கு அவமானம்.
அடே நான் அந்த அவர் சரியா?
உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி கதைக்கிறது. உங்களுடைய வார்த்தை உங்களுக்குரிய மரியாதை தான் காய்ச்சி கொண்டிருக்கிறேன்.
இப்ப நீங்க மரியா மரியா அதுதான்.
நீங்கள் எப்படி கேட்கறீங்க?
அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் இடம்பெறாத நிகழ்வுகள் இப்போது தலைவருக்கு இருக்கின்ற அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்தி கீழ்மையிலும் கூட அழைக்கப்படுகின்ற சம்பவம்.
அந்த பிஷரி ஹார்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு மொத்தமா ஐநூத்தி இருபத்தி நாலு மில்லியன் செலவழிச்சிருக்கிறீங்க. ஏற்கனவே செலவழிச்சிருக்கீங்க ஒரு அமைச்சாளர். இன்னொரு இருநூறு மில்லியன் இந்த வருடம் செலவழிக்கப்பட்டிருக்கு. ஏன் என்ன பொதுமக்கள்கிட்ட மயிலட்டி கொடுக்கிறேன்றா என்னுடைய கேள்வி.
மயிலட்டி
ஓ மயிலட்டி ஓ மயிலட்டி ஹார்பர் என்ன பொதுமக்கள்கிட்ட வழங்குறதா என்னோட கேள்வி. அதை ராஜீவன் அவர்கள் விளங்காம கேட்க நான் வந்து செய்யலாம்.
சரி சரி.
நீ இல்ல, இவர் சபையை பிள்ளையா வழிநடத்தக்கூடாது. நான் சொன்னது வந்து இந்த ஒதுக்கப்பட்ட பணத்தில இருந்து ஐநூறு மில்லியன் ரூபாயை புங்குடுதீவு ஒதுக்கப்பட்டன்னு சொல்லியிருக்கு.
ஓ
அது புதியவாங்க, அது அப்படி சொல்லி ஊடகத்திலே வந்திருக்குது. எனவே அதான் உங்களோட பதில் கேட்டால் அப்படி இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. எனவே என்னுடைய கோரிக்கை என்றால் மக்களுக்கு தவறான தகவலை
இல்ல ஒன்று
இல்ல இல்ல ரஜீவன், என்னடா நீங்க உங்களோட அரசாங்கம் வந்து என்னடா ஒரு புத்தகம் மட்டும் அடிச்சு அதுல இல்லாத ப்ரொஜெக்ட் ஒன்று நீங்க செய்யறீங்கன்னு சொன்னா இது மாதிரி எத்தனை ஆயிரமான ஊழல் வேலையை நீங்க செய்யலாம்.
வழங்கி பிள்ளையா வழிநடத்தக்கூடாது.
யோசிச்சு பாருங்க. நான் கேட்டது இந்த இந்த ப்ரொஜெக்ட்ல இருபத்தி மூன்றாம் பக்கத்துல இல்லாத அஞ்சூறு மில்லியன் எங்க இருந்து வந்தேன்னு தான் கேட்டேன்.
அர்ஜுனா சரி அர்ஜுனா அர்ஜுனா
சும்மா எங்களுக்கு கணக்கு படிக்க கூடாது. நீங்கள் இதுக்குரிய பதில சொல்லுங்க. இந்த ப்ரொஜெக்ட்ல போடுபடாம அஞ்சூறு மில்லியன் எங்க இருந்து வந்தது?
அர்ஜுனா
உங்களோட வரவு செலவு திட்டத்திலையும் இல்லையேண்டா இந்த காசு எங்க இருந்து வருது? கேட்கறது பதில சொல்லுங்க. இந்த வரவு செலவு திட்டத்திலையும் இல்லையென்றால் அப்ப இதே மாதிரியே என்பிபி அரசாங்கம் தொடர்ந்தும் மக்களை ஏமாற்றுறதுக்கு உங்களுக்கு அஞ்சூறு மில்லியன் உங்களோட அமைச்சுக்கு நேரடியாக செலவு தந்திருக்கிறான்றதான் நான் இது கேட்டேன்.
கொஞ்சம் அர்ஜுனா சரியா?
அதுக்குரிய பதில சொல்றதுக்கு
ஒரு உண்மை இருக்கு என்னன்னு கேட்டா நாங்கள் நேரடியாக சரியா?
காட்டுங்க, உங்களோட காட்டும் அஞ்சூறு மில்லியனை சும்மா போய் சொல்லக்கூடாது சார்.
இல்ல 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 கொஞ்சம் ஐநூறு இல்ல ஐநூறு மில்லியன் தேவைப்படுது தானே?
அதான் ஐயா, அதை வந்து வரவு செலவு திட்டத்துல
இல்ல இப்ப நீங்க சொல்றீங்களா? கொஞ்சம் இல்ல இப்ப நீங்க சொல்றீங்களா ஐநூறு மில்லியன் வேணாம்
இல்ல இல்ல நான் கேட்கிறேன், புத்தகத்திலையும் இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்தது எங்க அதான் கேட்கிறேன் நான்.
புத்தகத்தில் எல்லாம் சரி அது
இந்த புத்தகங்கள்ல இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்ததுதான் கேட்கிறேன் நான். நான் சொல்லிடுறேன் நீங்க புலப்படுறீங்கன்னு நான் கேட்கிறேன். அதை ஏன் வரவு செலவு திட்டத்துல உள்ளடக்கையில இந்த முறை ஜனாதிபதி என்றதான் நான் கேட்டேன். அதை விளங்காததுக்கு நான் ஒன்றும் செய்யலாம்.
அது அது ஒரு விஷயம்.
நான் கேட்கறது மட்டும் பதில் சொல்லுங்க. யாரையும் நீங்க அவமானப்படுத்தி உங்களே கேள்வி கேட்கலாம்டா நீங்க இருங்கோ, நான் கேட்கிறோம். உங்களால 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 கதைக்க முடிஞ்சது கௌரவ பாராளுமன்ற உங்களால கதைக்க முடிஞ்சது உங்களால கதைக்க முடிஞ்சது அரசியல்.
இல்ல இல்ல நீங்கள்
நான் கேட்கிற பதில் ஜனாதிபதிக்கு இந்த வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல அது வந்து இப்ப இல்ல இல்ல இப்ப வந்து இல்ல இல்ல.
நீங்க தாராளமா வந்து அமைச்சர் இதென்ன குறுக்கு விசா?
இல்ல,
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது ஒரு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக நிதானமாக பொறுமையோடு பொறுப்புணர்வோடு அந்த விடயங்களை கையாண்டு அடுத்த அபிவிருத்தி பற்றி பேசப்பட வேண்டிய கூட்டம். ஆனால் இந்த கூட்டத்தில் வந்தால் அதிகாரிகளை கூட்டி கொண்டு வந்து வச்சுட்டு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறதும் அவர்களை கீழ்த்தரப்படுத்துறதும் அல்லது அவருடைய செயல்பாடுகளை முடக்கிற மாதிரியான மக்கள் பிரதிநிதிகள் நடந்து கொள்றதை தலைமை கட்டுப்படுத்த வேணும். தலைவராக இருக்கிறவர் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்தி அதுக்குரிய ஒழுங்குமுறையை மேற்கொள்ள வேணும். அதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் இப்படியே தொடர்ந்து இந்த கூட்டங்களில் பங்கு பெற்றதில் இந்த அர்த்தமும் இல்லை. இது ஒரு பிரயோசனம் இல்லாத கூட்டம். அதனால் நான் இடையில இந்த கூட்டத்தை விட்டு வலிக்கிட்டு இருக்கிறேன். இது ஒரு ஒரு ஆரோக்கியமான கூட்டமாக அமைய இல்லை.
தேர்தல் நெருங்குற நேரத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் அரசியல் சார்ந்த விஷயங்களை தொடர்ச்சியாக பேச முடியுமா?
பேசக்கூடாது. ஏற்கனவே முதல் அதில் அஜெண்டாவிலும் சொல்லப்பட்டது தேர்தல் விஷயங்கள் இல்லை என்று. ஆனால் தொடர்ந்து தொடர்ந்து அதிகாரிகளை ஒரு ஒரு வலிந்து இழுத்து அவர்கள் மீது குற்றம் காண்றதிலேயே இவ்வளவு காலம் இந்த அபிவிருத்தி நடக்க இல்லையா, அல்லது இந்த அதிகாரிகள் செயல்பட இல்லையா? இப்போ தொடர்ச்சியாக அவ்வாறான நடவடிக்கைகளை நம்ம நிறுத்த வேணும். இது ஒரு ஒழுங்குமுறைக்கு வர வேணும். அதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு ஒரு செயல்பாட்டை முன் வச்சிருக்கிறோம், அதை சொல்லியும் இருக்கிறோம். தொடர்ந்து இதில் இருக்கிறது அர்த்தம் இல்லை, அதால் நாங்கள் படிக்கிறோம்.
என்னுடைய இளங்குமரன் எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது வைத்தியரா, ஆனா நான் கேட்கிறேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையில சனத்தொகை இலங்கையில சனத்தொகை ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் என்று சொன்னதுதான் உங்களுடைய இலங்கை ரெண்டு கோடி இருபது. அதுல வீடியோ வந்திருக்கு. என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நான் சொல்றது சொல்லுங்க, நான் கேட்கிற பாய் ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கிறது மக்களுடைய பிரச்சனை தான்.
குமரன்
நான் மக்களுடைய பிரச்சனையை கதைக்கவே இல்லை. எங்களுடைய இளங்குமரனுக்கு இது கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறது.
மைக்கடி பாடுங்க அவங்க ரெண்டு பேரும்.
நான் மக்களுடைய பிரச்சனையை கதைக்கிறேன். மக்களுடைய பிரச்சனையை நான் கரண்ட் பில் கொடுக்கல விளங்கிக் கொள்றேன்.
மைக்கடி பாடு
அது ஊர்த்தியான சொல்லு. நாள் நீங்கள் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நான் இது வடக்கு மாநிலத்துல நான் படிக்கிறேன்.
என்ன?
உங்களுடைய சேட்டியை கொண்டே வடக்கு மாநிலத்துல மையம் வந்து நீங்க பாராளுமன்ற கதைக்க கன்சார்ட்ல இருக்கு பாப்பமா. ஆனா நீங்க வடக்கு மாநிலம் இல்ல, என்ன பாராளுமன்றத்துல கதைக்காம பண்ணிக்கீங்க எட்டு நாள். அது கூட நீங்க செய்த துரோகம்.
போல
என்னுடைய பதினோரு ரிஜெக்ட் இதுல பத்தை ரிஜெக்ட் பண்ணி இருக்கிறீங்க. அரசியல் கவர்மெண்டா கதைப்பமா?
மைக்கடி பாடுகளே
மைக்கேல் மைக் நிப்பாட்டு தான் இருக்கு. கதைப்பம் கவர்மெண்ட் அரசியல் கதைப்பம். நான் கேட்கறது பதினோரு பதினோரு நான் கேட்கறது பத்தொன்பது குடும்பம் இருக்கு.
அர்ஜுனா,
அந்த குடும்பத்தை கூப்பிடலுமா உங்களால?
ஏய், அந்த குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு, குடும்பத்துக்கு நியாயத்தை பத்தி கொடுக்கறதுக்கு நான் உங்களோட வார சரியா?
டிஏவோட சேர்ந்து ஆளுநரோட கதைக்கவே இல்லை.
கொஞ்சம் பாராளுமன்றத்தை பாருடா, பாராளுமன்றத்தை போய் பாருங்க.
ஒரு நாளும் இல்லை. கிளிநொச்சி பெண்களுடைய வீடியோ நான் தெளிவா சொல்றேன்.
ஏய், அது இங்க பாருங்க அர்ச்சுனா.
அந்த அந்த நான் எது பாராளுமன்ற காய்ச்சனோ அது சம்பந்தமான அந்த டியூட்டி எடுத்து பாருங்க.
ஏய்,
ஒரு பொம்பளை புள்ள, ஒரு ஒரு குழந்தை புள்ள அந்த வீடியோ பார்க்க மாட்டேன். உங்களுக்கு அது தங்கச்சி என்ன உங்களை பற்றி நாங்க யோசிக்க வேண்டியது.
தோலை எதிர்பாடு குமரன் நிப்பாடு.
அடுத்தது போ, அடுத்தது போங்க. நீ
அடுத்த முறை தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. என்னண்டா போன முறையோட மண்டை மிஸ் ஆயிட்டு. தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. ஏனெண்டா ஒரு அடி ஓடியே இப்படி கேட்கிறாருண்டா நான் நினைக்கிறேன் பெர்மனண்டா டேமேஜ் ஆயிரும்.
சரி,
உங்களுடைய ஒரு எம்பிக்கு பொதுமக்கள் பிரச்சனையை கதை கேட்கல, அதை கதைக்க தெரியாம மொக்குத்தனமா கதைக்கிற ஒரு எம்பி தான் உங்கள்ட்ட. ஏனென்றால் ஐயா, நான் கதைச்சது மக்களுடைய பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை கதைக்கிறது தானே. உங்களுடைய எம்பி கதைக்கிற கதையை பாருங்க.
அது நிப்பாடுங்களே.
நான் எப்பயாவது உங்களுடைய எம்பியை பற்றி தனிப்பட்ட ரீதியில கதைச்சினானா? ஆனா உங்க ஆ கதை கொண்டிருக்கிறது யாரு இதுல இருந்து?
உங்களை யார் யார் யாரு
என்ன ஐயா உங்களோட எம்பியை வழி நடத்துங்க.
இந்த தனிப்பட்ட விஷயங்களை கதைக்கிறாங்க.
இதெல்லாம் ஒரு எம்பியா? யாழ்ப்பாணத்துக்கு அவமானம்.
அமைச்சர் நக்க நிப்பாட சொல்லியிருக்கார்.
சேர்கோன் ராமநாதன்ல இருந்து சேர்கோன் ராமநாதன் இருந்த வரலாறுக்கு இப்படி ஒரு இப்படி உண்டு எங்களுக்கு எம்பியா இருக்கிற எங்களுக்கு அவமானம்.
தனிப்பட்ட அமளி உமளி என்று அடிங்க பக்கம் சூரியோ.
ஆ, இப்படி உண்டு, இப்படி ஒரு ஆள் எங்கன்னா யாழ் மக்கள் நான் ஐயா, நான் கதைச்சது மக்கள்கிட்ட பிரச்சனை.
அவமானப்படுத்தி கொண்டு கூட்டி கொண்டு
ஆனா இவர் கதைச்சது என்ன?
இல்ல இல்ல
என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை. அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு உங்களோட என்பிபி அரசாங்கம் எவ்வளவு கேவலமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ஹலோ,
எங்கேயாவது ஒரு உயரிய சபையில இப்படி ஆண்டு கதை விட்டுருப்பாங்களா யாராவது போய் ஒரு எம்பி கதைப்பாரா?
மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் அமளி உமளி என்று அடிங்க பாப்பா.
யோசிச்சு பாருங்க. இந்த வரைக்கும் நான் இந்த யாராவது தனிப்பட்ட ரீதியா தாக்கி இருக்கேன் உங்களை?
மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் அமளி உமளி என்று அடிங்க.
எனக்கு சொல்ல
சரி, நிப்பாட்டுங்களா?
தனிப்பட்ட விஷயங்களை
சரி, தயவு செய்து தயவு
உங்களுடைய வலது கை வலது கையே இப்படி செய்யுதுண்டா
இங்க தயவு செய்து நான் சொல்றேன் என்ன,
இப்படியான ஒரு சபையில நாங்கள் மக்களின் வருகையை பார்த்துட்டு இருக்கிறார்கள், மக்களின் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். ஆனால்
மக்களுடைய தீர்மானம்
நேற்று பார்த்த நாங்கள் அரசியல் கதைக்கிறது வேறு, பாராளுமன்றம் வேறு, இங்கே கதைக்கிறது வேறு. எனவே தயவு செய்து இப்படியா கதை கதைக்காதீங்க.
நான் கேட்டது அந்த கோணாப்புல மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான். சரிதானே ரஜீவன்?
இல்ல கொஞ்சம் நிலை பார்த்து அந்த அந்த நேரத்துல கொஞ்சம் நிலை பார்த்த நேரத்துல
அது மட்டும்தானே நான் கேட்டேன். நான் கேட்டேன் அந்த கோணாப்புல ஜனாதிபதி கடிதம் அனுப்பினா பிறகு ஏன் நீங்கள் அதுக்கு மின்சாரம்
அர்ஜுனா இங்க பாருங்க அர்ஜுனா, நான் மீண்டும் தயவா கேட்கிறேன், சரியா?
என்பிபி பாராளுமன்ற
இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம் ஒன்று, ரெண்டாவது அரசியலாக்க வேண்டாம்.
தனிப்பட்ட
இதுல ஒரு
இப்ப கொஞ்சம் நிலை, இப்ப நான் இந்த இடத்துல வந்து உங்க அரசியல்வாதியா பேசுறப்ப உங்கள்கிட்ட இல்ல, அப்ப நான் சரி அடே நான் அந்த அவர் சரியா?
கட்டாயம் எஸ் உங்களுடைய எம்பிஏ கண்ட்ரோல் பண்ணலாம் இருக்கு. உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி கதைக்கிறது, உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி.
அப்ப
இதே நான் கதைச்சா என்னுடைய படிப்புக்கு அவமானம். அடேன்னு கதைக்கிறது அவர் பாராளுமன்ற அமைச்சர்.
கட்டுப்படுத்த முடியாம திணறாங்க.
அடேன்னு எங்கேயாவது கதைப்பார் அவர் பாராளுமன்ற. நீங்கள் என்ன தமிழ் செய்யு சொல்லி இருக்கிறீங்க பாராளுமன்றத்துல. நீங்க கன்சார்ட்ல இருக்கு. இதுதான் உங்களுடைய அரசாங்கம். இந்த கேவலமான அரசாங்கம் தான் எங்கண்ட எங்கண்ட வட வடக்கு மாகாணத்தை ஆள பண்ற கவலை. ஏனென்றால் நான் உங்களை பார்த்து அடையேண்டு கதைச்சனானா? நான் உங்களை பார்த்து அடையேண்டு கதைச்சனானா?
இப்ப நீங்க மரியா மரியாதை அதுதான் நீ மரியாதை கொடுக்கிற அந்த மரியாதை வாங்கி கொள்ளணும்.
உங்களுக்குரிய மரியாதை தான் கதைச்சு கொண்டிருக்கிறேன். நீங்கள் எப்படி கதைக்கிறீங்க? ஓ.
நான் கூட தயவா கேட்கிறேன் கேட்கிறேன் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன். இந்த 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 கூட்டத்தை நடத்தணுமா கொஞ்சம் அடுத்தது போகும்.
பொதுமக்களுக்கான இல்லை, இருநூற்றி நாற்பத்தி ஆறு பயனாளிகளின் விவரம் கிடைக்கப்பட்டிருக்கு.
பல்வேறு குளறுபடிகளின் காரணமாக விசேடமாக அரசாங்க ஊழியர்கள், அரசாங்க அதிகாரிகள் ஏதாவது மன உளைச்சலுக்கோ அல்லது ஏதாவது பிரச்சனைக்கு ஏற்பட்டிருந்தால் அதுக்கு எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டு நாங்கள் பார்ப்போம். அதாவது எதிர்வரும் காலங்களில் அதாவது இதெல்லாம் இவ்வாறான நிகழ்வுகள் ஏற்படுகின்ற பொழுது இது எங்களுக்கு பாடமாகவும் இருக்கின்றது. ஏனென்றால் இந்நாட்டில் எந்த ஒரு இடத்திலும் எந்த ஒரு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் இடம்பெறாத நிகழ்வுகள் இப்போது யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்று வருகின்றது, இந்த ஒரே ஒரு நபரின் காரணமாக. அப்ப அதனால வேண்டி இந்த ஒரு நபருடைய செயற்பாடுகள் காரணமாக இது சம்பந்தமாக மக்கள் கூடுதலான கவனத்தில் கொள்வார்கள் என்று கேட்டுக்கொண்டு
ஒருங்கிணைப்பு குழு தலைவர் என்ற ரீதியில் உங்களுக்கு அதிகாரம் இருக்குது. ஒருங்கிணைப்பு குழு இதை நேர்த்தியாக கொண்டு செல்ல வேண்டிய ஒன்ற ஒரு கடப்பாடும் இருக்குது. தொடர்ச்சியாக எவ்வாறான சம்பவம் மக்கள் நலத்திட்டங்களை குழப்பமான குழப்பமான திட்டங்களை
நிச்சயமாக எனக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது. உண்மையிலே எனக்கு இருக்கின்ற அதிகாரத்தை பற்றி எனக்கு இல்லை இல்லை கொஞ்சம் இருக்கு எனக்கு இருக்கின்ற அதிகாரத்தை பற்றி எனக்கு நன்றாக தெரியும்.
விடயமாக.
இருந்த போதிலும் கூட நாங்கள் ஏதாவது இந்த இடத்தில் யாரையும் நாங்கள் பகைத்து கொண்டோ அல்லது ஒருவரை புறக்கணித்து விட்டோ இதுகளை செய்யக்கூடாது என்று நாங்கள் நினைக்கின்றோம். அவ்வாறு தான் நான் ஆரம்பத்திலும் நினைத்தேன். இருந்த போதிலும் கூட இது போக போக அதாவது என்னமோ வேறு விதமாக போய்கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இனி எதிர்வரும் காலங்களில் நிச்சயமாக நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன், தனிப்பட்ட ரீதியாக நான் நினைத்துக் கொண்ட எதிர்வரும் காலங்களில் நிச்சயமாக எனக்கு இருக்கின்ற அரசு அதாவது ஒருங்கிணைப்பு குழு குழு தலைவருக்கு இருக்கின்ற அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்தி
நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பிலே நீங்கள் அவரை கட்டுப்படுத்த முடியவில்லை என தெரிவித்தீர்கள். உங்களுடைய கருத்தை மீறி உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் தெரிவித்த பொழுது நீங்கள் ஒருமையிலே அவரை வாடா போடா என பேசினீர்கள்.
நிச்சயமாக ஏண்டா
உங்களை நீங்கள் அந்த இடத்திலே கட்டுப்படுத்த முடியவில்லை அல்லது இது தொடர்பில் நீங்கள் மனம் வருந்துகிறீர்கள்?
இல்லை மனம் த மனம் மறந்துடுவதில்லை. உண்மையிலேயே இவர்களுடைய செயற்பாடுகள் காரணமாகவே அவ்வாறான வார்த்தை பிரயோகங்கள் செய்யப்பட்டது. சம்பந்தமாக அது அவ்வாறு தான், அப்படிதான்.
பாராளுமன்ற உறுப்பினர்களை ஒருமையில் அழைப்பது சரியானது.
தேவையான நேரத்தில் இது பாராளுமன்றத்திலும் கூட இது ஒருமையில் பன்மையில் இல்லை கீழ்மையிலும் கூட அழைக்கப்படுகின்ற சம்பவங்களும் இருக்கின்றது. அப்போ அவ்வாறான சம்பவத்தில் இவைகள்.
பொது இடங்களில் அமைச்சர் இருப்பார ஒருமையில விழித்து பேச முடியும்.
நன்றி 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 நன்றி.
கடந்த கடந்த பாராளுமன்ற கடந்த பாராளுமன்ற காலங்களிலே பாராளுமன்றத்திற்குள் தூள் வீசிய சம்பவங்களை ஜேபி கடுமையாக எதிர்த்தது. இப்படி பனலில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், ஒரு பொறுப்பு வாய்ந்த இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்குகின்றவர், நாடாளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்களை ஒருமையில் அழைப்பது எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? ஒன்று நீங்கள் மனம் வருந்த வேண்டும் அல்லது
இறுதியாக நீங்கள் ஒருமையில் அழைத்து
இல்லை மனம் மறந்து
அதை நீங்கள் நியாயம்
இவ்வாறு கூட்டத்தை முடிவு செய்கிறீர்கள்.
நான் நான் சொல்ல வந்தேன், நீங்கள்லாம் ஊடகவியலாளர் நீங்கள் தானே இருந்தீங்க, பார்த்து கொண்டு தானே இருந்தீங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியுதானே உங்களுக்கெல்லாம். அப்போ அப்படியெல்லாம் நடந்திருக்கிற போது நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க.
இந்தியாவிலிருந்து ஐந்து பிரதிநிதிகள் இன்றைக்கு இலங்கைக்கு வருவாங்க, உங்களை சந்திக்கிறதான செய்தி ஒன்று இருக்கின்றது.
இல்லை, என்னை சந்திக்க வரவில்லை, அவர்கள் இலங்கை மீனவர்கள் சங்கங்களை சந்திக்க வருகின்றார்.
இவ்வாறான குழப்பங்கள் எதிர்வரும் கூட்டங்கள் இடம்பெற்றால் நீங்கள்
நிச்சயமாக இதுக்கு எதிரான நடவடிக்கை நான் எடுப்பேன்.
அரசாங்க திணைக்களம் ஒன்று சட்டமூலம் ஒன்றை முன்வைக்கின்ற எங்கிருந்து நிதி கிடைக்கின்றது என்பதனை சொல்ல தேவையில்லையா?
இல்லை, இது சம்பந்தமாக ஊடகவியலாளர்கள் என்ற வகையில் நீங்கள் இவ்வாறான கேள்வி கேட்கறது எனக்கு கவலையாக இருக்கு. நான் ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன், இந்த நகர சபை நகர அபிவிருத்தி திட்டம் சொந்தமாக முன்மொழிகின்ற போது இது பெஸ்ட் ரிலீ இது ரிலீஸ் மாத்திரம்தான். இது சம்பந்தமாக சட்ட முன்மொழிவுகளை இவர்கள் முன்வைப்பார்கள். அதன் பிறகே இதுக்கான திட்டங்கள் ஆராயப்படும். அதனால இந்த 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 கூட்டத்தில் இதுக்கு நாங்கள் அனுமதி வழங்க போகிறதும் இல்லைன்னு. அப்போ அது அது சம்பந்தமாக நிச்சயமாக
வெளியேறிய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை நடத்துறதுக்குரிய ஒழுமையா ஒழுங்கான தலைமைத்துவத்தை வந்து சந்திரசேகரம் அவர்கள் கொண்டிருக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அவர் வெளியேறிய பின்பு ஏன் தொடர்ச்சியாக இவ்வாறான முடிவுகள் எடுக்கப்பட்டு இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு முழு முழுமை பெற
அதெல்லாத்தையும் விட தோழர்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், உங்களோட கிராமத்தின் அபிவிருத்தி இன்னைக்கு முக்கியம் இல்லையா? உங்களோட வீதிகள் போடணுமா இல்லையா? நம்முடைய யாழ்ப்பாணத்து முன்னேற்றணுமா இல்லையா? அங்கே இருக்கின்ற கிராமங்களை கட்டி எழுப்புறதா இல்லையா? கிராமங்களுக்கு இன்றைக்கு ஒவ்வொரு பிரதேச செயலாளர் பிரிவுக்கும் மூன்று கிராமங்கள் முன்மாதிரியான கிராமங்கள் நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோமே. அங்கே இருக்கின்ற வறிய மக்களுடைய வாழ்க்கையில முன்னேற்று அதுதான் எனக்கு முக்கியமே தவிர கொஞ்சம்
இல்லை, இப்படிப்பட்ட இல்ல இந்த இன்றைக்கு இன்றைக்கு நடந்த இன்றைக்கு நடந்தது வந்து இரு தரப்பிலும் தகாத வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது ஊடகங்களினுடைய அவதானிப்பு.
அது அதுதான்
இதற்கு முதலும் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் அபிவிருத்திகள் நடந்திருக்கிறது, முன்னெடுப்புகள் நடந்திருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட சலசலப்புகள் ஏற்படவில்லை. இந்த இந்த கூட்டத்திற்குரிய தலைவர் என்கின்ற அடிப்படையில் இதற்குரிய பொறுப்பை ஏற்றுவீர்களா?
இன்றைக்கு ஏற்பட்ட சம்பவம்
இந்த சலசலப்பு, இப்படி தகாத வார்த்தைகள் பரஸ்பரம் பயன்படுத்தப்பட்டமை தொடர்பாக.
இல்லை. கூட்டத்துக்குரிய நீ நீங்கள் நீங்கள் கூட்டத்தை பார்த்து கொண்டு தானே இருந்தீங்க. நான் எவ்வளோ அன்பாக பேசினேன், எவ்வளோ பண்பாக பேசினேன், எவ்வளோ எக்ஸ்கியூஸ் பண்ணி கேட்டேன். அப்போ அதெல்லாம் மீறி நடந்திருக்கின்ற போது இதில் இருக்கின்ற குற்றம் எல்லாத்தையும் என்ன பொறுப்பேற்க சொல்கிறீங்களா?
தலைமை தாங்கிற உறுப்பினர் நீங்கள்
நான் ஒரு ஒன்று ஒரு உண்மை இருக்கு, ஒரு உண்மை இருக்கு. நீங்கள் ஊடகவியலாளருங்கிற அடிப்படையில் உங்களுக்கு தெரியும். இதுக்கு வேறு ஆக்ஷனுக்கு எனக்கு போயிருக்கலாம், இருந்தாலும் நான் போக இல்லை.
அதைத்தான்.
பார்ப்பேன், எதிர்காலம் எதிர்காலத்தில் பார்ப்போம்.